ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் வித்தியாசமாக இருக்கலாம். இந்த பதிவின் தலைப்பு CJI, Chief justice of India, என்னுடைய புது ஆச்சாரியன். ஆச்சாரியன் என்றால் யார்? நமக்கு பாடம் புகட்டுபவர்கள். பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில், அலுவலகத்தில், பணி செய்யும் இடத்தில் நமக்கு பாடம் புகட்டுகிறவர்கள் யார்? யாரிடமிருந்து நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்கிறோமோ அவர்களை எல்லாமே ஆச்சாரியன் என்று சொல்லலாம். ஆச்சாரியன்கிறது என்ன வார்த்தை, வேற ஒன்றும் இல்லை. குரு, ஆசான், ஆசிரியர், இதெல்லாம் இதனுடைய காமன் பொது வார்த்தை தான் ஆச்சாரியன். இவர் ஆச்சாரியன் ஆனார். எனக்கு குரு பரம்பரையில் என்னுடைய குலத்தில் எனக்கு ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியன் என்று ஒன்று இருக்கிறார். அவர் எனக்கு வைஷ்ணவ சம்பிரதாயங்களை, பகவத் விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார். அது வேறு விஷயம். ஆனால் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா எப்படி எனக்கு ஆச்சாரியன் ஆனார், இதை பற்றி சொல்ல வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் ஒருவர் ஒரு மனு தாக்கல் செய்தார். ஒரு கோவிலில் சிதிலடைந்த விஷ்ணு விக்கிரகத்தை சரி செய்ய நீங்கள் ஆணை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் ஒரு மனு விண்ணப்பித்தார். அதை ஆராய்ந்த நீதிபதிகள், ஆனால் அவர்களுக்கு தெரியும் இந்த காரியத்தை, அது இந்த ஆணை அவர்களால் பிறப்பிக்க முடியாது, இந்த காரியத்தை அவர்களால் செய்ய சொல்ல முடியாது. ஆனால் செய்ய வேண்டியவர்கள் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அவர்கள்தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஆனால் இதோடு அவர் நிறுத்தி, எங்களால் முடியவில்லை, எங்களால் ஆணையிட முடியாது என்று சொல்வதோடு நிறுத்தி கொள்ளாமல் அவர் சொல்லியிருக்கிறார், ask your deity to do something about it. அண்ணா, உங்களுடைய டைட்டின்னா சாதாரண விக்கிரகம்தான். அவர் விக்கிரகத்தை சொல்லவில்லை என்று நாம் புரிந்து கொண்டு உம்முடைய தெய்வத்திடம் சொல்லுங்கள், இதில் இதை பற்றி ஏதாவது செய்ய சொல்லி அப்படின்னு. இந்த இவருடைய இந்த கருத்துக்கு எதிர்மறையான சில பல விஷயங்கள் வந்தன. அதை முன்னவே பேசியிருக்கிறோம் நாம். எதிர்மறை, அதாவது நீங்கள் எங்கள் கடவுள்களை பரிகசிக்கிறீர்கள் அப்படிங்க, எங்களுக்கு இதனால் எங்களுக்கு மன வருத்தம் அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. என்னை பொறுத்தவரையில் இது வேறு விதமாகப்பட்டது. Chief justice of India என்பவர் சாதாரணப்பட்டவர் அல்ல. தர்ம விதுத்தமஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கடவுளுக்கு இல்லை விஷ்ணுவுக்கு ஒரு திருநாமம். அர்த்தம் என்ன? தர்மவித் உத்தமஹா. தர்மவித்னா தர்மம் அறிந்தவர்களில் மேலானவன் சுவாமி அப்படின்னு அர்த்தம். Chief justice of India அவரும் தர்ம விதுத்தமாக 140 கோடி ஜனங்களுக்கு அவர் நீதிமான், எல்லா நீதியும் தெரிந்தவர். ஆகையினால அவரையும் தர்ம விதுத்தமாக என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர் சொல்கிற வார்த்தைகளில் பிழை இருக்க முடியாது தான். அதனால் அவர் சொன்னது, உங்கள் தெய்வத்திடம் வேண்டிக் கொள்ளுங்கள், நீங்கள் நினைப்பது கிட்டும் என்று சொல்ல வந்திருக்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். அது நல்ல விதமாக. அது எனக்கு எப்படி ஸ்பெஷலாக அமைஞ்சுது அப்படின்னா, நான் தினமும் எனக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள், பாடங்கள் இவைகளெல்லாம் ஒரு தினமும் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் சாயங்காலம் 6 மணிலேருந்து 7:15 வரலையும் வீட்டுக்குள்ளே சொல்லி கொண்டிருப்பேன். முன்பெல்லாம் இதை பற்றி என்ன சுவாமி உளறின்றிருக்கீர் அப்படின்னு சொன்னால், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு விதமான யோகம் ஒன்லி. ஒரே இடத்துல ஒரு மணி நேரம் உட்காண்டுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவதாக வேறு விஷயங்களெல்லாம் பேசாமல் ஏதோ சுவாமியினுடைய புகழ்களை அவனுடைய திருநாமங்களை சொல்வதனால ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, மற்றவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு அமைதியான ஒரு மணி நேர பொழுது, ஒரு அமைதியாக ஒரு மணி நேரம் பொழுது போகிறது. இந்த ஸ்தோத்திரங்கள் பாசுரங்கள் இவற்றை ரொம்ப நல்ல கொஞ்சம் உச்சஸ்தாயியில் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ரெஸ்பிரேட்டரி எக்ஸசைஸ் ஆல்சோ. ஆகையினால இந்த விஷயமாக இது யோகம், இது ஒரு உடற்பயிற்சி, அதனால் எனக்கு நல்லது என்று படுகிறது, அதனால் சொல்லுகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தேன். இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவினுடைய வார்த்தையை கேட்ட பிறகு எனக்கு உரைத்தது, நாராயணா அது அப்படி இல்லை, அது யோகம் உடற்பயிற்சி எல்லாம் ஓகே தான். ஆனால் நீ சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வாழ்த்துக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. ஏன்னா எல்லா எல்லா ஸ்லோகத்துலேயும் எல்லா பாசுரத்துலேயும் ஒரு நூறு பயன் பலஸ்ருதின்னு ஒன்று இருக்குது. அந்த பலஸ்ருதிகள்லாம் உனக்கு நிச்சயமாகவே கிட்டும் அப்படின்னு அவர் என்ன தலையில் குட்டி சொன்ன மாதிரி இருந்து. இந்த எக்ஸ்பிளனேஷனை மாற்றிக்கோ. ஆமாம் ஆமாம், பகவானின் அருள் பெறவே நான் இவற்றை சொல்கிறேன், எனக்கு அவை நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நாங்கள் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற இன்னொரு சமயத்துடைய அந்த வாசகத்தை நினைத்து பார்ப்போம். அதனால் என்னை வழிமாற்றினார், எனக்கு ஒரு புது பாடம் புகற்றினார். அதனால் அதாவது இந்த இறை சம்பந்தமாக இந்த இவைகளை சேவித்தால், அதாவது பாசுரங்களை ஸ்தோத்திரங்களை சேவித்தால் பலன் நிச்சயமாக கிட்டும் என்பதை காட்டி கொடுத்ததனால் CSG எனக்கு புது ஆச்சாரியன். Thank you. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.